Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழன் அனீஸ் வீட்டுக்கு வந்ததுதான் விஷயமே தெரியுது. அண்ணன் சிரிப்புக்கு இதுதான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்பவே சந்தோஷத்தோட வீட்டுக்கு வர்றாரு. சேரனை பார்த்து கேட்குறாரு, அண்ணே உன் சிரிப்புக்கு காரணம் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லவும், என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாண்ணே, நீ இங்கே சிரிச்சுக்கிட்டு இருக்க, அனீஸ் வீட்டில் பார்த்தா அங்கே சந்தாயா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? நாங்கெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் உனக்கும் சந்தாயாவுக்கும் கல்யாணத்தை முடிக்கணும்னு தோணுது, அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டு சேரன் டேய் போடா அப்படிங்கிறாரு. அண்ணனுக்கு வெக்கப்படலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சேரனை போட்டு ரொம்பவே கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு சோழன். நாளைக்கு போய் நிச்சயத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாரு நடேசன், சரி அங்கேயும் பெரியவங்க யாரும் இல்லை, நான் வந்து கொஞ்சம் முன்னாடியே போயிடுறேன், நேரத்திலே போயிடுறேன், நீங்கள் எல்லாரும் பழம் பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாப்பா, அங்கே பெரியவங்க யாருமே இல்லை, நீங்கள் போய் முன்னாடி போனீங்கன்னா அதுவும் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், நாங்கள் உங்கள் பின்னுக்கே வர்றோம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துடுவாங்க, நான் நிச்சயத்துக்குள்ள ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனீஸு வெளியே கிளம்புறாரு. அப்போ அனீஸு கடைக்கு கிளம்பையிலேயே சந்தாவும், பையா நானும் உன் கூட வர்றேன், ஏன்னா எனக்கும் கொஞ்சம் தேவையான ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஏம்மா நீ கல்யாண பொண்ணு, நீ எதுக்கு வர்றேங்கிற அப்படின்னு சொல்லவும், சரிடா அவள் வர்றேன்னு சொல்கிறா, கூட்டிகிட்டு போயேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை ஊரில் இருந்து வந்தவங்க சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரித்த நான் வந்து சந்தாவை கூட்டிகிட்டு போயிட்டு வர்றேன், போயிட்டு எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வர்றேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்துடுவாங்க, நீங்கள் வந்தவங்கள வாங்க இருங்கன்ட்டு உட்கார வைங்க, நாங்கள் அதுக்குள்ளே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லவும், சரிடா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு நீ சொல்லி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கடைக்கு அனுப்பிடுறாங்க. இங்கே நடேசன் வந்து அனீஸ் வீட்டுக்கு வர்றாரு. வந்ததும் அனீஸு அனீஸு அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்போ தான் உள்ளே இருந்து அனீஸு கடைக்கு போயிருக்கான் அப்படின்ட்டு வெளியே வர்றாங்க. அவங்கள பார்த்து ரொம்பவே சாக்காகிறாரு நடேசன். நீயா அப்படின்னு பல்லவனம்மாவை பார்த்து சாக்காகிறாரு. அவங்களும் நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சாக்காகிறாங்க. உள்ளே வாங்க, ஏன் வெளியவே நிற்கிறீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா நடேசனை உள்ளே கூப்பிட்றாங்க. எப்படி இப்படி ஒன்றும் தெரியாத மாதிரியே நடிக்கிற, வீட்டை விட்டு எப்படி அந்த பச்சை பிள்ளைய விட்டுப்புட்டு உனக்கு போக மனசு வந்துச்சு, பழசெல்லாம் மறந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி என்னைய உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுற, என்னங்க நல்லா இருக்கீங்களா, பிள்ளையெல்லாம் எப்படி இருக்குங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா கேட்குறாங்க. இப்போதான் எங்கள் நினப்பெல்லாம் வருதா, அதுவும் என்னை பார்த்த பிறகுதான் பிள்ளைய நினப்பெல்லாம் வருதா, இவ்வளோ நாளும் எப்படி மனசாட்சியோட பெத்த பிள்ளைய விட்டுப்புட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, அதுவும் 1.5 வயசு பயலை விட்டுப்புட்டு எப்படித்தான் நீ போன, சரி போனது போன, எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து தான் பிள்ளை எப்படி இருக்குன்னு நீயே வர முடியலைனாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வீட்டை விட்டு போயிருக்கலாம். அதை வந்து நான் கேட்க விரும்பலை. ஆனால் பெத்த பிள்ளைய எந்த தாயுமே எப்பயாவது ஒரு டைம் எப்படியாவது நம்ம பிள்ளைய பார்க்கணும்னு அந்த எண்ணம் இருக்கும். ஏன் அந்த எண்ணம் கூட உனக்கு இல்லை? எப்படி தான் இப்படி பெத்த பிள்ளைய விட்டு போயிட்டு இப்படி கல்லு மனசாக இவ்வளோ நாளாக அந்த பிள்ளைய விட்டு பிரிஞ்சு இருக்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? இப்போ நல்லவ மாதிரி எப்படி இருக்கீங்க, பிள்ளையெல்லாம் எப்படி இருக்குன்னு எப்படி விசாரிக்க உனக்கு மனசு வருது அப்படின்னு சொல்லி படபடன்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு நடேசன். எங்க இப்போ கொஞ்ச நேரத்தில் சந்தாவுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்துடுவாங்க. இப்போ நம்ம எதுவும் சண்டை போட்டுக்கிற வேணாம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போன பிறகு நான் அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை பூரா உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும், என்னது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்கன்னு உன்னிட்ட சொல்லிட்டு போனான் அனீஸும் சந்தாவும். இப்போ சந்தாவும் அனீஸும் எங்கே அப்படின்னவும், அனீஸும் சந்தாவும் கடைக்கு போயிருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்கன்னா பலகாரம் எல்லாமே வாங்கி வைக்கணும், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு ரெண்டு பேரும் போனாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க, வந்தால் இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தான் போனாங்க அப்படின்னு சொல்லவும், ஏன் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க யாருன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னும், இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும், வேற யாரும் இல்லை, என் மையன் சேரந்தே மாப்பிள்ளை, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க நாங்கள் தான் அப்படின்னு சொல்லவும், நான் தான் இங்கே யாருமே பெரியவங்க இல்லை, நான் முன்னாடியே போகிறேன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி வந்தேன். ஆனால் நீ இங்கே இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். ஆமாம், சந்தாவுக்கும் உனக்கும் என்ன உறவு முறை, நீ எப்படி இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லவும், சந்தாவும் அனீஸும் என் அண்ணன் பிள்ளைங்க. நான் இவ்வளோ நாளாக மும்பையில் தான் இருந்தேன். அனீஸ் தான் எனக்கு அடிக்கடி என்னோட ஃபோனில் பேசிக்கிருவேன். அப்போ தான் இப்போ ஒரு போன வாரம் போல் எனக்கு ஃபோன் போட்டு சொன்னேன், சந்தாவுக்கு நான் சென்னையிலே ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், மாப்பிள்ளை நல்ல பையன், அவனுக்கே கொடுக்கலாம்னு நினச்சிருக்கேன். நீங்கள் எனக்கு சொல்லிக்கிற யாரும் இல்லை, அத்தை நீங்கள் மட்டும் வந்து இந்த கல்யாணத்தை முன்ன நின்று நடத்தி வைங்க அப்படின்னு சொல்லி என்னைய ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். அதனால தான் சந்தா கல்யாணம் முடிகிற வரையும் இங்கே வந்து இருந்து சந்தாவுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு ஊருக்கு கிளம்பலாம்னு இருந்தேன். இதை கேட்டு ரொம்பவே சாக்காகிறாரு நடேசன். என்னது சந்தா உன் அண்ணன் பொண்ணா அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீ சொல்லவே இல்லையே, பல்லவனை கை குழந்தையா கூட்டிகிட்டு வரையில உனக்கு அண்ணன் யாரும் கூட பிறந்தவங்க இருக்கதா நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லவும், அதுக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல, அதை சொல்லணும்னு எனக்கு தோணலை, நீங்களும் என் குடும்பத்தை பற்றி எதுவும் விரிவாகவும் கேட்கல, அதனால நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ எதையும் காட்டிக்கிற வேணாம், பிள்ளைய நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடியட்டும், அப்புறம் உங்களுக்கு நான் விரிவாக எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடேசனும் பல்லவன் அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கையிலேயே வண்டு வந்து பல்லவன் அம்மா மேலே விழுந்துருது. வண்டுனாலே அவங்களுக்கு ரொம்ப பயம். அந்த வண்டை பார்த்ததும் பயத்தில் அப்படியே போய் நடேசனை கட்டி பிடிச்சிடுறாங்க. நடேசனுக்கும் அந்த நேரத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியலை. அதே சமயம் சந்தாவை நிச்சயம் பண்ணுறதுக்காக காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா. அப்போ சோழன் நிலாட்ட சொல்கிறாரு, அங்கே பாருங்க அண்ணன் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம்னு. இப்போ அண்ணன் இந்த உலகத்துல இல்லை, அது மனசு பூராமே இப்போ சந்தாவை நினச்சிக்கிட்டு தான் இருக்குது. அங்கே பாருங்க, நம்ம பேசி சிரிக்கிறத கூட அது கவனிக்கலை, அது மனசுக்குள்ளேயே வந்து சந்தாவை நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அங்கே பாருங்க நிலா அப்படின்னு சொல்கிறாப்புல. நிலாவும் பார்க்குறாங்க. ஆமாங்க நீங்கள் சொல்கிறது சரிதான், அண்ணே இப்போ இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லவும், நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அண்ணே இவ்வளோ சந்தோஷமாக இருந்ததை நான் பார்த்ததே இல்லைங்க, இப்போ தாங்க அண்ணே முகத்தில் இவ்வளோ சந்தோஷத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. ஆமாங்க நிலா, ஒன்று வேலைக்கு போகும், இல்லைன்னா கிச்சனில் இருக்கும். இது ரெண்டை தவிர அது வேற எதையுமே அதுக்காக நினச்சி கூட பார்த்ததில்ல. அது மனசுக்குள்ளேயும் கல்யாண ஆசையெல்லாம் இருக்கத்தான் செஞ்சிருக்கு. அது எங்களுக்காக தான் அது ஆசையெல்லாம் அடக்கி வச்சுட்டு நாங்கள் தான் உலகம்னு அது வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அது வாழ்க்கை நல்லா அமையணும் நிலா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாரு. அண்ணே மனசுக்கு அண்ணே நல்லா தாங்க இருப்பார், என் அண்ணனுக்கு எந்த குறையும் வராது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேரனை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சோழன் சொல்கிறாரு, அண்ணன்ட லைட்டாக வம்புழுப்பமா அப்படின்னும். ஏங்க சும்மா இருங்கங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. இல்லைங்க இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே அப்படிங்கிறாப்புல. அவர் அவராகவே இல்லை. அப்போ பல்லவன்னுட்டு அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் கையை தட்டுறாப்புல. படக்குன்னு என்னடா பல்லவா அப்படிங்கிறாப்புல. என்னண்ணே இங்கே தான் இருக்கியா அப்படின்னு கேட்குறாப்புல பல்லவன். அப்போ பார்த்துட்டு சிரிக்கிறாரு. அப்போ தான் சோழன் சொல்கிறாரு, ஐயோ எங்கள் அண்ணன் முகத்தில் எவ்வளோ சிரிப்பு, நாங்கள் இந்த சிரிப்பை பார்த்ததே இல்லைண்ணே உன் முகத்தில், இன்னைக்கு தானே இவ்வளோ நீ சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துருக்கோம். இந்த சிரித்த முகத்தோட நீ நிரந்தரமாக இப்படியே நீ சந்தோஷமாக இருக்கணும்னே அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாரு. அப்போ சேரன் சொல்கிறாரு, நீங்களாம் என் கூட இருக்கிற வரையும் நான் எப்பயுமே சந்தோஷமாக தான்டா இருப்பேன். அண்ணே ரொம்ப ரீல் சுத்தாதனே, இப்போ உன் மனசில் இருக்கிறதெல்லாம் சந்தாதேன், நாங்களாம் அப்புறந்தேன் அப்படின்னு சொல்லவும், டேய் சும்மா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வெக்கப்படுறாரு. ஐயோ அண்ணே வெக்கப்படுது அப்படின்ட்டு சோழன் ஆச்சரியப்படுறாரு. இப்போ பல்லவன் கேட்குறாரு, அண்ணனுக்கு வெக்கப்படக்கூட தெரியுமா அப்படின்னு சொல்லவும், டேய் அது தன்னால் வந்துரும்டா அப்படின்னு சொல்லிட்டு சேரனை போட்டு கலாய்ச்சிக்கிட்டு வர்றாங்க காரில். அனிஸ் வீடும் வந்துடுது. அனிஸ் வீட்டுக்கு தேங்காய் பழத்தட்டோட வீட்டுக்குள்ளே வர்றாங்க நிலா. இங்கே பார்த்தா நடேசனும் பல்லவன் அம்மாவும் கட்டி பிடிச்சிக்க பார்த்துட்டு சாக்காயி பார்க்குறாங்க. நிலாவும் சந்தாவும் ரொம்பவே சாக்காகுறாங்க.